மோடி வந்து பார்க்கலாம்னு சொல்லி எல்லாம் வந்து பார்க்குறாங்க பிரதமர் வந்து ஒரு ஹிலேட் வந்து பார்க்கலாமே அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க ஆனால் பிரதமரை பொறுத்தவரை பிரதமருடைய வேலை என்னன்னா குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் ஒரு சுச்சுவேஷனை அசஸ் பண்ணுறது அதை பொறுத்து பிரதமர் முடிவெடுக்கிறது பிரதமர் சில இடத்துக்கு போகிறாங்க சில இடத்துக்கு தன்னுடைய ஆட்களை அனுப்பி அங்கிருந்து ஃபீட்பேக் எடுத்துக்கிறாங்க உதாரணத்துக்கு சென்னையை பொறுத்தவரை ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் பாஜகவிலேயே மூத்த தலைவர் முன்னாள் தேசிய தலைவராக இருந்தாங்க டிஃபென்ஸு ஹோம் அஃபேர்ஸு எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கிறாங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க அது போன்ற மூத்த தலைவரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் அனுப்பி பார்க்குறாங்க இன்றைக்கி நிதி வெளியிடக்கூடிய பொறுப்புன்னு இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே தான் நம்ம சுற்றி வந்தாலும் ஃபைனலாக நிதி வெளியிடக்கூடிய பொறுப்பு நிதியமைச்சருக்கு இருக்குது இன்றைக்கி நிர்மலா சீதாராமன் மேடம் அனுப்பி வைக்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் டைம் உடனே நைட்டு பத்தரை மணிக்கு டைம் கொடுக்குறார் பத்தரை மணிக்கு பத்தரை மணிக்கு ஒரு பிரதமர் முதலமைச்சருக்கு டைம் கொடுக்குறாங்க ஃபோனில் பேசுகிறாங்க அதனால் பிரதமரை பொறுத்தவரை அவர் என்ன வேலை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை செய்கிறார்கள் பிரதமர் வந்து என்ன வேலையை செய்யணுமோ கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிறாரு ப்ரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் நேற்று கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்திருக்க முன்தினம் தமிழகத்திலிருந்து அதிகாரிகள் அதை அட்டன் பண்ணியிருக்கிறாங்க இதை விட ஒரு பிரதமர் என்ன செய்ய முடியுதுன்னா கோபாக் மோடினு சொல்லிட்டு ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா எப்பவுமே என்னன்னு நீங்கள் பாருங்கள் வணக்க மோடிங்கிறது எவ்வளோ ட்ரெண்ட் ஆகும்னா இந்த கோ பேக் மோடின்னு என்ன போடுறாங்களோ அதை விட இரநூத்தம்பது டைமா நீங்கள் குடித்து வச்சுக்கங்க அதுதான் எல்லா டைம் பண்ணுறோம் பதினாறு லட்சம் பதினாலு லட்சம் பேர் வணக்கம் மோடி இந்த டிஎம்கே காரன் பாட்டை வச்சு ஒரு நாலாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம்னு தூக்கிட்டு வருவாங்க இந்த கோபேக் மோடி இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இதான் அவங்களுக்கு வேலை டிஎம்கேடைய ஐடி விங்கு அன்னைக்கு இருந்த எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஐடியில் கனிமொழி கருணாநிதி அவங்க ஐடியில் இந்தியாவில் யாருமே பண்ணாத கேவலமான அரசியலை அவங்களா பண்ண ஆரம்பித்தாங்க இன்றைக்கி இதே பிஜேபிக்காரங்க முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு எங்கே போய் வெளியே போனாலும் கோபேக் ஸ்டாலின்னு ட்ரெண்ட் பண்ண தெரியும் இந்த முதலமைச்சர் அவருடைய சொந்த மாநிலத்தில் அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்தில் எந்த ஊருக்கு போனாலும் கோபேக் ஸ்டாலின் நாங்கள் பண்ணுவோம் ஆனால் பொறுப்புக்கு மரியாதை கொடுக்குறோம் அவ்வளோ அவர் தூத்துக்குடிக்கு போனாலும் காரங்களோட பத்து மடங்கு எங்களுக்கு இருக்கும் கோயம்புத்தூருக்கு வந்தாலும் கோபேக் ஸ்டாலின் சென்னையிலேயே கோபேக் ஸ்டாலின் எங்களுக்கு பண்ண தெரியும் பண்ணக்கூடதுல ஏன்னா அந்த கட்சி ஒரு மாண்பு இருக்கக்கூடிய டிக்னிஃபைடு பொலிட்டிக்கல் பார்ட்டி முதலமைச்சருக்கு மரியாதை கொடுப்பது அந்த சேருக்கு அதனால் பிரதமர் வரும் வணக்கம் மோடி இல்லை எங்கள் பசங்க ஆரம்பிக்கல யாரையும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் இப்போதைக்கு வேறு வேறு வேலையை பாருங்கப்பா டிஎம்கே ஐடிவி இல்லை என்ன பண்ணுறாங்களோ வேலையெல்லாம் இருக்காங்க நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது பண்ணுறவும் பண்ணுறது நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் மோடின்னு சொல்லுங்க ஆனால் இதே நான் சேலஞ்சாக சொல்கிறேன் ஒரு வேளை டிஎம்கே ஐடிவியும் எங்கே சேலஞ்சு வரட்டும் டிஆர்பி ராஜா எங்கள்ட்ட சேலஞ்ச் பண்ணட்டும் இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் இடத்த பிக் பண்ணட்டும் கோபேக் ஸ்டாலின் நான் பண்ணிக்காரு டிஎம்கே ஐடி வாங்குகிற ஆயிரம் மடங்கு பண்ணிக்கா சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க அதனால் எங்களுடைய முதலமைச்சரை எங்கள் மாநிலத்தில் அசிங்கப்படுத்த நாங்கள் விரும்பலை நான் சேலஞ்சாகவே சொல்கிறேன் சேலஞ்சாகவே சொல்கிறேன் ஓப்பனாக டிஆர்பி ராஜாவில் கேளுங்க இல்லைங்களா ட்விட்டர்லாம் எங்களுக்கு நாங்கள்லாம் எல்லாம் கம்பு சுற்றுற ஆளு எல்லாமே எங்களுக்கு அதனால் ட்விட்டரை பற்றி டிஎம்கேக்காரன் எங்களுக்கு வேண்டாம் அது எப்படி அது பாட்டு எப்படி வேலை செய்யும் சர்வர் ஸ்பேஸ் என்ன அதனுடைய என்ன எல்லாம் நான் நம்ம பசங்கள் என்ன பக்காவாக டீமில் இருக்காங்க ஆனால் எங்களுடைய முதலமைச்சரை எங்கள் மாநிலத்திலே கேவலப்படுத்த வேண்டாம் என்று நினைக்கிறோம் அதை டிஎம்கே ஐடி விங் எவ்வளோ வேகமாக புரிஞ்சுக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக நல்லது குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்